வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான இரண்டாவது வேகன்சி அப்டேட். இது வந்து கிரவுண்ட் ஒன்றிலே கிரவுண்ட் கீப்பருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே ஒரு மணித்தியாலத்துக்கு உங்களுக்கு $18.75 சலரியாக வழங்கப்படும் நேயர்களே. வாரத்துக்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட்ஸில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கு உங்களுக்கு டிகிரி சர்டிபிகேட்டோ அல்லது டிப்ளோமாவோ அவசியமானதாக இருக்காது. ஆகவே சாதாரண பாடசாலை கல்வி தகுதியுடன் அல்லது அதற்கும் குறைவான கல்வி தகுதியுடன் இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சிறப்பாக இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பொறுத்தவரையிலே மரங்கள் மற்றும் செடிகளை களை எடுத்தல், கத்தரித்தல் மற்றும் ஒழுங்கமைத்தல், புற்களை வெட்டுதல், குப்பை அள்ளுதல், சேகரித்தல், குப்பைகளை மற்றும் கழிவுகளை அகற்றுதல், உரங்களை போடுதல், செடிகள், புல்வெளிகள் மற்றும் தோட்டங்களுக்கு நீர் பாய்ச்சுதல் மற்றும் பராமரித்தல், நில பராமரிப்பு உபகரணங்களை இயக்குதல் மற்றும் பராமரித்தல் போன்ற வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே, இதற்கு நீங்கள் கனடிய குடிமகனாக இருக்க வேண்டும் அல்லது பிஆர் ஹோல்டராக இருக்க வேண்டும் அல்லது அட்லீஸ்ட் ஒரு ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. இந்த வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி இந்த மாதம் 20ஆம் திகதி. அதற்கு முன்பதாக இதற்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டும். peter@cows.ca எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் இந்த வேலைக்கு உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வைக்கலாம். அதனோடு சேர்த்து ஒரு விண்ணப்ப கடிதம், ஒரு கவர் லெட்டரையும் சேர்த்தே அனுப்பி வையுங்கள். ஸோ இந்த வேலையினுடைய விரிவான விவரங்களை வந்து நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே ஆட் பண்றேன். ஸோ வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவை பொறுத்தவரையிலே கனேடிய தொலைபேசி இலக்கங்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏனென்றால் இந்த வேலைகளை பொறுத்தவரையிலே இது கனடாவிலே தற்போது இருக்கின்ற கனேடியர்களுக்கான வேகன்சி. ஆகவே இதிலே வேறு நாட்டவர்களை ஏற்றுக்கொள்வதனால் எந்த பயனும் இருக்க போவதில்லை. ஆகவே வேறு நாட்டு இலக்கங்கள் இந்த குரூப்ல ஆட் பண்ணப்படாது. ஸோ உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.